ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். இது பார்க்குறீங்களா? இது என்னன்னு பார்த்தீங்கன்னா இது தக்காளி தொக்கு, சரிங்களா? இது ஊறுகாய் கிடையாது, தக்காளி தொக்கு. நம்ம வீட்டுக்கு ரைஸு, அப்புறம் சப்பாத்தி, அப்புறம் இட்லி இந்த மாதிரி சாப்பிட்லாம். இது செஞ்சுருக்கிறேன். இது எங்கே போகுதுன்னு பார்த்தீங்கன்னா இது கோயம்புத்தூர் போகுது. கோயம்புத்தூரில் ஒருத்தவங்க கேட்டிருக்காங்க, அவங்களுக்காக நம்ம ரெடி பண்ணணும், சரிங்களா? இது ஒரு ரெண்டு கிலோ தக்காளி போட்டேன். தண்ணியே ஊற்றலை, சுத்தமாக தண்ணி போடலை. ஆனால் பார்த்தீங்கன்னா ஆனால் வந்து இதுக்கு நம்ம கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு என்ன கலந்துருக்கோன்னா வினிகர் கலந்துருக்கும். வினிகர், எலுமிச்சை எலுமிச்சைப்பழம் எலுமிச்சைப்பழம் சாறு கலந்துருக்கும். அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. அப்புறம் மெயின் ஒன்று சொல்லட்டுங்களா? இது வந்து நான் முழு வீடியோ நம்ம செஞ்சதே வீடியோ எடுத்திருக்கேன். எதுக்காகனா இது பாருங்கள், இன்றைக்கி நம்ம செஞ்ச டேட் போட்டிருக்கிறேன் பாருங்கள். இன்றைய டேட்டு பார்த்தீங்கன்னா இருபது ரெண்டு காமிக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா இந்த செஞ்ச டேட் இதில் எதுக்கு போட்டிருக்கேன்னா, இப்போ நம்ம வந்து இதை எடுத்து ஸ்டோரேஜ் பண்ணி வைக்கிறோம், சரிங்களா? இவ்வளோ தான் வச்சுருக்கிறேன். இதை நம்ம ஸ்டோரேஜ் பண்ணி வைக்கிறோம். வச்சோம்னா இது எவ்வளோ நாள் கெட்டு போகாமல் இருக்குன்னு நம்ம பார்க்கணும். ஏன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம ஊறுகாய் கம்பெனி ரெடி பண்ணும்போது நான் வினிகர் போட்டு இந்த மாதிரி தான் டெஸ்ட் பண்ணேன். ஏன்னா இது எவ்வளோ நாள் கெட்டு போகாமல் இருக்குது, இது எவ்வளோ நாள் தாங்கும் அப்படின்னு. ஏன்னா நமக்கு எக்ஸ்பிரி டேட்டுன்னு ஒன்று சொல்கிறாங்க இல்லையா, அந்த டேட்டுக்காக நம்மளே செக் பண்ணணும். எதாக இருந்தாலுமே நம்ம வந்து எடுத்து வச்சு அது எவ்வளோ நாள் நல்லா கெட்டு போகாமல் இருக்குது, எவ்வளோ நாள் வருது அப்படின்றத பார்க்கணும். அதனால் வந்து இதை நான் எடுத்து வச்சுருக்கேன், சரிங்களா? இப்போ இதை எடுத்து வச்சுருக்கேன். இது எவ்வளோ நாள், நான் எத்தனை மாதம் நல்லா இருக்குது. ஏன்னா ஊறுகாலாம் செஞ்சால் சொல்லுவாங்க ரெண்டு மாதம் மூணு மாதம்னு, வருஷ கணக்கு கூட. ஏன்னா உப்பு போட்ட பொருள் தானே, ஊறுகாலாம் வீணாகாது. மெயின் வந்து இதில் வந்து நம்ம வினிகர் தான் கலந்து செஞ்சுருக்கோம், சரிங்களா? அதனால் கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கிறேன். இதை அப்படியே எடுத்து வச்சுடுவேன். நம்ம எடுத்து எடுத்து பார்த்துக்கலாம் எவ்வளோ நாளில் வரைக்கும் தாங்குதுன்னு. எதுக்காகனா இது கொஞ்சம் நல்லா நல்லா வர மாதிரி இருந்துருச்சுன்னா இதை நம்ம வந்து தாளித்து இதே மெத்தடில் செஞ்சு நம்ம எல்லாமே மார்க்கெட்டிங் பண்ணலாம். இது நான் மட்டும் கிடையாது, இது நீங்களும் செய்யலாம். ஏன்னா இது நான் எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் வீடியோவில் போட்டிருக்கேன். நான் என்ன முறையில் செஞ்சுருக்கேன்ட்டு இதை செய்யும் முறையை வந்து வீடியோவாக எடுத்திருக்கேன். அதை நான் போடுறேன் பாருங்கள். இது பாருங்கள், இது ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே தக்காளி தொக்கு. இது ஊறுகாய் கிடையாது. இதில் நம்ம புளி சேர்க்கலை, சரிங்களா? இதில் என்ன சே சேர்த்துருக்கோன்னா தக்காளி வெங்காயம் அது மட்டும் சேர்த்துருக்கோம். அப்புறம் மேற்கொண்டு தக்காளி வெங்காயத்தை தாண்டி தாளிக்கும் போது வந்து கடுகு, வெந்தயம் வெந்தயம் ஆமாம் இது ரெண்டு மட்டும் போட்டிருக்கோம். அப்புறம் மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள், மஞ்சத்தூள், அப்புறம் தனித்தூள், காரத்தூள் போட்டிருக்கோம். அவ்வளோதாங்க இதில் போட்டிருக்கோம் நம்ம, வேறு எதுவுமே கிடையாது. பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஏன்னா இது ஊறுகான்னு நினைப்பீங்க, ஊறுகாய் கிடையாது. பார்த்தீங்கன்னா இது வந்து இதோடைய பேர் வந்து தக்காளி தொக்கு, சரிங்களா? தக்காளி தொக்கு. அப்புறம் நம்ம இன்றைக்கி செஞ்ச டேட்டு போட்டு எடுத்து வச்சுருக்கோம். இது கண்டிப்பாக வந்து அடுத்த மாதம் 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 இல்லை, இது எத்தனை நாள் நல்லா இருக்குது, கெட்டு போகாமல் இருக்குது, எவ்வளோ நாள் வருதுன்றதை உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் நான் காமிக்கிறேன், பாருங்கள்.
ஏன்னா ஏன்னா இது எவ்வளோ நாள் கெட்டு போகாமல் இது வந்து இந்த இது நம்ம இப்போ இன்றைக்கி செய்கிறது வந்து டேட் போட்டு எடுத்து வைப்பேன். அது வந்து அடுத்தடுத்த வீடியோவில் வந்து காமிப்பேன் உங்களுக்கு, சரிங்களா? உடனே எடுக்க மாட்டேன், ஒரு ஒரு மாதம்னாவது தாங்கணும். ஏன்னா இது எனக்கு மட்டும் இல்லை, இது நம்ம தாளித்து ரெடி பண்ணால் வீட்டில் இருக்கிறவங்க இது ரெடி பண்ணி நீங்களே வீட்டில் வச்சுக்கலாம். இது நாங்கள் தான் செஞ்சு தரணும்னு இல்லை, இது நீங்களே ரெடி பண்ணலாம். ரெடி பண்ணி நீங்கள் வீட்டில் வச்சு சாப்பிட்லாம், சரிங்களா? ஏன்னா இதில் நம்ம எதுவுமே கலக்கலை, கெமிக்கல் எதுவும் கிடையாது. வினிகர் வந்து எல்லாமே சாப்பிட்லான்னு சொல்லியிருக்காங்க, கவர்மெண்ட்லேயே அலோடு உண்டு. இதில் வந்து கலர் எதுவுமே கலக்கலை, சரிங்களா? அதனால் வினிகர் இல்லை, வினிகர் மட்டும் போட்டிருக்கோம், எலுமிச்சம்பழ சாறு மட்டும் போட்டிருக்கோம், சரிங்களா? வேறு எதுவுமே போடலை. அதனால் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நான் முழு வீடியோ போடுறேன், நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. இதை வச்சுக்கலாம், வீட்டில் வச்சு சாப்பிட்லாம், சரிங்களா? இதுக்கு பேர் வந்து தக்காளி தொக்கு. இதை தான் செஞ்சுருக்கேன் சாய்ரா. பாருங்கள், நல்லா இருந்தால் பாருங்கள், நல்லா இருந்தான்னு இல்லை, நல்லா இருக்குது. அந்த வினிகர் வாசம் கூட வரலை, அவ்வளோ சூப்பராக இருக்குது, எம்மியாக இருக்குது, நல்லா இருக்குது பசங்க எல்லாமே. ஏன்னா இது எதுக்காக செஞ்சுருக்கேன்னா, கோயம்புத்தூரில் ஒருத்தவங்க சாப்பிட்றாங்களா ஹோட்டல் சாப்பாடு நல்லாவே இல்லையா, ரூமில் வச்சு சாப்பிட்ணுன்றதுக்காக கேட்டிருக்காங்க. நம்மளது வந்து இப்போ கருவாட்டு குழம்பு, இந்த தொக்கு எல்லாம் கோயம்புத்தூர் போகுது, அதுக்காக தான் செஞ்சுருக்கேன். சரி, நம்மளுடைய நம்ம வீடியோ போடுறோம் இல்லையா, அதனால் அது கூட சேர்ந்து நம்ம வீடியோவும் போட்டுடலாம், நம்ம செய்கிற பொருளை அப்படின்றதுக்காக உங்களுக்கு வீடியோவாக போடுறேன் சைரா. இதோடைய நான் செஞ்சுருக்கேன், இது தாளிச்சி வீடியோலாம் எடுத்து வச்சுருக்கேன், உங்களுக்கு நான் போடுறேன், நீங்கள் பாருங்கள். இனிமேல் தான் நமக்கு இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பார்த்திங்களா ரேடெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, இதை அப்படியே நம்ம சீல் அடிக்கணும், சரிங்களா? ஊறுகாவுக்கு தான் நம்மக்கிட்ட ஸ்டிக்கர் இருக்குது, இந்த தக்காளி தொக்குக்கெல்லாம் நம்மக்கிட்ட ஸ்டிக்கர் இல்லை. அதனால் அப்படியே நம்ம சீல் அடித்து நம்ம கொடுத்துட வேண்டியதுதான். சீல் அடித்தாக்கா ஃபுல் அண்ட் ஃபுல் அப்படியே கவர் ஆகிடும், கெட்டு போகாமல் இருக்கும். அதுக்காக தான். நன்றி சாய்ராம், நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் தக்காளி தொக்கு வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி.